வாங்க வாங்க வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Shobika.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Shobika. அப்புறம் அடுத்து என்ன?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா sunday vlog.
Sunday vlog. போன வாரம் sunday vlog போட்டதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு போயிட்டோம், ஆத்தூர் போயிருந்தோம். நிறைய பேர் எந்த ஆத்தூர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சேலம் ஆத்தூர் தான் நாங்கள் போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஹவுசிங் போர்டு அப்படிங்கிற ஒரு ஊர் தான். அங்கே தான் போயிருந்தோம். திருவிழாவுக்கு போயிருந்தோம். 12 வருஷம் கழிச்சு திருவிழாவுக்கு வந்து நான் போயிருந்தேன். அதோட vlog பார்த்தீங்கன்னா இந்த vlog-க்கு அடுத்த vlog-ஆக நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். அங்கே இருக்கிற யாரையுமே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியல அப்படின்னா நேம் தெரியல. இவங்களோட பேசுனது பழகுனது எல்லாமே ஓரளவுக்கு ஞாபகம் இருந்துச்சு. அப்புறம் எனக்கு அங்கே போய் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. வழக்கம் போல் ஊருக்கு போனால் எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். இப்போ போய் எனக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா கடவா பல் வருதுங்களாம். அந்த பல் வர்றதுனால எனக்கு இந்த சைடு ஃபுல்லாக வீங்கி 2 நாள் நம்ம பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வீடியோ போடல. அதுதான் காரணம். இப்பயும் பேச முடியல, இருந்தாலும் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னம்மா நிறைய பேர் டூர் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா பிளாக் ஆகிட்டிங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆமாம், நான் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்காச்சு கொஞ்சம் லைட்டாக கலர் இருந்துச்சு. நம்ம இந்த டெல்லி டூர் போனதுக்கப்புறம் என்னால் வந்து ரிட்டன் கலர் வந்து மாறல. ஏன் மாறல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஊருக்கு போயிட்டு வெயில் அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். இன்னொரு விஷயம், நம்ம பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் நிலம் தேடிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எங்கேயாவது சுங்கத்துலேருந்து ஒரு 1/4 மணி நேரத்தில் எங்கேயாவது நிலம் தெரிஞ்சால் கூட கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து நிலம் வாங்குறதுக்கு அலையிறனாலையும் அலைச்சல் டென்ஷன் எல்லாம் சேர்ந்து நம்ம ஃபேஸ் கட்டை கெடுத்து விட்டுருச்சு. நம்ம ஹாப்பியாக இருந்தால் தானே மூஞ்சி ஹாப்பியாக பப்ளியாக இருக்கும். அதனால தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. கருப்பாக இருக்கிறத நினச்சி நான் எனக்கு கவலைப்பட்டதில்ல. ஏன்னா ஏற்கனவே நான் கொஞ்சம் கருப்பு தான், கொஞ்சம் இல்லை நல்லாவே கருப்பு தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நீங்கள் sunday vlog தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்ன சமையல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த vlog ஃபுல்லாக உங்களுக்கு நான் சமைக்கிறதே காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து மட்டன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிரேவி வைக்க போகிறோம், ஓகேங்களா. செகண்டு பார்த்தீங்கன்னா குடல் வந்து நம்ம வறுவல் பண்ண போகிறோம்.
குடல்
தேர்டு பார்த்தீங்கன்னா மூளை, ஆட்டு மூளை.
மூளையா
அதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வந்து அந்த இது பண்ணுறோம், முட்டை மாதிரி ஏதோ ஒன்று.
தெரியல.
அம்மா சூப்பராக இருக்குமா. ஃபஸ்ட் டைம் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆட்டோட இத்தனை பார்ட்டு வந்து எடுத்திருக்கோம்.
மூளை
அதே மாதிரி மூளையும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கல்யாணம் 12 வருஷம் ஆகுது. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து நான் சமைக்க போகிறேன். நிறைய யூடியூப்பில் வீடியோலாம் பார்த்து வச்சுருக்கேன், ஈஸியாக தான் இருக்குது. அதனால் நம்ம ட்ரை பண்ணுறோம், ஓகேங்களா. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா sunday. நம்ம வந்து வழக்கம் போல் வந்து மட்டன் எடுத்தாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் பயங்கரமாக நான் செய்யாத ஐட்டம்லாம் செய்ய போகிறோம். மூளை, குடல், கறி, 3 வெரைட்டி நம்ம வீட்டில். எங்கள் வீட்டுக்காரர் வேறு மூளை வேணுமா.
செஞ்சு போடுறோமா. பார்த்தீங்கன்னா நம்ம கறி கடைக்கு போயிட்டு பாப்பாங்க யூனிஃபார்ம் வாங்குறதுக்காக புளியங்குளத்தில் இருக்கிற லிண்டா கடைக்கு வந்திருக்கோம். நாளையிலேருந்து ஸ்கூலு. பாப்பாவுக்கு 11:30க்கே ஸ்கூல் முடியுதா ரித்திகாவுக்கு?
ஏன்?
அது என்னமோ 1ஆம் தேதி வரைக்கும் அப்படி தானே.
சரி.
ஸ்கூல் திறந்து பிரயோஜனம் இல்லை, ஒரே ஜாலி தான்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கோம்னா ஆட்டு குடலை வந்து வேக வச்சு வச்சாச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன். குழம்புக்கு, அப்புறம் மூளை வறுவலுக்கு, அப்புறம் ஆட்டுக்குடல் ஃப்ரை. இங்கிலீஷு தமிழ் மாற்றி மாற்றி சொல்கிறேன்னான்னு தெரில. மொத்தம் 3 வகை நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான ஐட்டம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இது வந்து நம்ம போட போகிறதில்ல. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வெங்காயம், பூண்டு, இஞ்சி பூண்டு, வெங்காயம், அடுத்தது நம்ம கருவேப்பிலை, சீரகம், சோம்பு, மிளகு, இது மூணுமே பார்த்திங்கன்னா அணைக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதை அரைக்க போகிறோம். இது வந்து எதுக்குன்னா மட்டன் குழம்புக்கு. எப்படி இருக்கும் தெரியலையா?
தெரியலையே.
அம்மா மட்டன் குழம்பு வச்சு நீ சாப்பிட்டதில்ல?
சாப்பிட்ருக்கேண்ணா.
எப்படி இருக்கும்?
எனக்கு தெரியல, எனக்கு குழம்பு பேர்லாம் தெரியாது.
குழம்பு பேர் தெரியாதா? எல்லா குழம்பும் ஒரே மாதிரி தான் இருக்குங்கிறியா? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃபஸ்ட்டு இதை நம்ம அரைக்க போகிறோம். ஏன்னா நம்ம அரைச்சிட்டோம்னா நமக்கு வந்து எல்லா வேலையும் முடிஞ்சிரும். அவ்வளோ டக்கு டக்கு டக்குன்னு வறுத்து வதக்கி கிதக்கி எதையோ பண்ணி நம்ம சாப்பிட போகிறோம். sunday vlog 2 மணிக்கு போட முடியாதுன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன்.
ஆ.
ஃபஸ்ட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மட்டன் குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டிங்கன்னா நம்ம எண்ணெய் சேர்த்தியாச்சு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்ச அந்த மசாலா. கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்கறனால அந்த க்ரீன் கலர் வருது. இந்த கருவேப்பிலலாம் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி வந்து நம்ம சமைச்சு கொடுக்கலாம் இல்லைம்மா? ஃபஸ்ட்டு இப்போ வந்து நம்ம எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் எது தெரியுங்களா குழம்புக்கு, இது மூணாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம நல்லா
ஆ.
பார்த்திங்கன்னா நம்ம இதில் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டிருக்கோம். இது நல்லா வதங்கட்டும். இது வதங்குற கேப்பில் அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த அடுப்பு பற்ற வைக்க போகிறோம். இந்த அடுப்பு பற்ற வச்சு இந்த சைடு வாங்க,
அடுப்பு வச்சாச்சு. சரி, காய்கறிகள்.
நகர்த்தாங்க நகர்.
அடுப்ப சிம்ல வச்சிரு.
இதில் வந்து நம்ம ஆட்டு குடல் வந்து பண்ணிடுவோம். அதுக்கு நம்ம அடுத்தது எண்ணெய் தான் ஊற்றணும்.
கொழு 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 கொழு.
பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காயிட்டோம். இந்த டைம் அடுப்பு காமிச்சின்னா போதும்.
நெக்ஸ்ட் ஆட்டு மூளையா? ஆ, காமிச்சிட்டேன். நெக்ஸ்ட் ஆட்டு மூளையா?
காமிச்சிட்டே ஆச்சு. மூட்டை கணக்கு, மூட்டை இல்லை, மூட்டை மூளை கடைசியாக தான்.
மூளையா? ஆட்டு மூளை.
நாளையிலேருந்து ஸ்கூல் போகணும்ல, அதனால தான் உங்கள் ரெண்டு பேத்துக்கு 2 மூளை வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் எங்கள் வீட்டுக்காரர் ஒரு மூளை தான் வாங்கிட்டு வர சொன்னேன்.
ஐயோ,
ஒரு டைம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்டோம், கடையில் ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம், சூப்பராக இருந்துச்சு.
அப்படியா? எப்போ சாப்பிட்டீங்க?
என்ன பார்க்கல? நீங்களும் தான்மா இருந்தீங்க அன்னைக்கு.
நேத்திக்கு கூட அது குடல் இல்லை, நான் நேற்று வாங்கவே இல்லை.
அது வந்து இல்லை, அந்த இது வாங்கி காடை.
காடை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இதில் அதே வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையை சேர்த்துப்போம். சேர்த்து இதை வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாமா?
வதக் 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 வதக்.
பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும் நமக்கு. கொஞ்சம் அப்போ தான் கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். இதில் வந்து நம்ம அரைச்ச அந்த மசாலா வந்து சேர்த்துக்கலாம்.
நறுக்கு நறுக்கு நறுக்கு.
சேர்த்து நம்ம நல்லா கிண்டி விட்டுறலாம்.
சரி, ஆட்டு மூளையா?
நம்ம வந்து வேற எந்த மசாலாவும் சேர்த்த போகிறதில்ல அப்படின்னு சொல்லுவேன், ஆனால் சேர்த்துவேன் சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா 2-3 குழம்பு வைக்கிறேன்னு மறந்து போச்சு. இப்போ வந்து இது நல்லா வதங்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பச்சை வாசனை போக வதங்கினதுக்கப்புறம் அடுத்தது என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்லுவேன்.
ஆட்டு மூளையா? எங்க இருக்கு? அங்க இருக்கு பாரு, அங்க இருக்குல்ல.
மூளை எங்கே இருக்குடா?
இதா? ஓ, தெரியல.
மனுஷனுக்கே அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன் மூளை. பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட அந்த போட்ட மசாலா வந்து ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ அதில் என்ன சேர்த்துருக்கேன்னா மட்டன் மசாலா, மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இது நாலுமே சேர்த்துருக்கேன். இது நாளையும் சேர்த்துட்டு நம்ம கொஞ்சம் நல்லா ஒரு வதக் வதக் பண்ணிட்டு ஸ்ட்ரெயிட்டாக அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மட்டன் சேர்த்த போகிறோம். மட்டன்லாம் நல்லா கழுவி வச்சிருக்கு. மட்டன் பார்த்திங்கன்னா 1/2 கிலோ தான் நம்ம இன்றைக்கி எடுத்திருக்கோம். ஏன்னா 2-3 வெரைட்டி உள்ளே போக போகுது இல்லைங்களா, அதனால் அது அதில் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றப்பே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மசாலாலே வதங்கினதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சரிம்மா, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் என்னன்னு சொல்கிறேன். குடல் வறுவல் வந்து செய்யலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு, பச்சை மிளகா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக தக்காளி, ஒரு அரை தக்காளி அளவுக்கு மட்டும் தக்காளி சேர்த்துனா போதும். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இப்போ இதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்தோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். நான் தூள் உப்பு தான் சேர்த்த போகிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா குடல்லே கொஞ்சம் உப்பு சேர்த்தி தான் வேக வச்சுருக்கேன். அதனால் லைட்டாக சேர்த்துனா போதும். இது நல்லா வதங்கட்டும். அதுல இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எண்ணெயில் வதக்கல இந்த டைம் வந்து, அதாவது நம்ம எப்பயுமே வெங்காயம் தக்காளி அந்த மாதிரி வதக்குவோம்ல, நான் மறந்துட்டேன் சொல்கிறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதுக்கு மேலேயே நம்ம வந்து தக்காளியை சேர்த்துக்கலாம். இது அப்படியே அந்த குக்கரில் அந்த இது வேகிறப்ப இது வந்து எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தாரு, மொத்தமும் வதக்கிட்டு ஃபைனலாக தக்காளி போட்டு குக்கரை மூடி வச்சிட்டோம்னா குழம்பு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. அதுதான் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். ஒரு 2 தக்காளி அளவு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இதோட, அதாவது இது போட்டது நம்ம மூடி வைக்க போகிறதில்ல, ஒரு 5 மினிட்ஸ் வந்து நம்ம நல்லா கிண்டி விட்டோம்னா அது அப்படியே வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடி வச்சு விசில் வச்சோம்னா நம்மளோட குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ரெடி. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மட்டன் குழம்புக்கு வந்து விசிலுக்கு வச்சுட்டேன். இதில் வந்து மஞ்சள் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, அதாவது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாட்டி அரைச்சி கொடுத்தாங்க இல்லைங்களா குழம்பு மிளகாத்தூள், அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். இவ்வளோ தான் இதுக்கான மசாலா. எங்கே காணாமல் போச்சு மல்லித்தூளை காணோம். மல்லித்தூள் நம்ம வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். ஏன் சொன்னீங்க சரி வா. எங்கள் பாப்பாங்க மூளையவே பார்த்துட்டு இருக்காங்க. சாப்பிடல செம்ம சாப்பிட்டு எங்கள் ரித்திகாவும். கொஞ்சமாக பார்த்திங்கன்னா மல்லித்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா வதக் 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 பண்ணிடுவோம். அந்த கரண்டி யூஸ் பண்ணால் ஸ்க்ராட்ச் விழுந்துடணும்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அதனால தான் டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. இப்போ வந்து இதை ஓரளவுக்கு போதும், ஓரளவுக்கு வதக்குனா போதும், அப்படியே நமக்கு வெந்துடும். இப்போ இதில் மட்டனில், அதாவது குடலில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சுட்டேன். அதனால் நம்ம சுண்டுற வரைக்கும் இதை வந்து நம்ம வேக விட்டுறலாம். நாங்கள் 1/2 கிலோ பார்த்திங்கன்னா இந்த ஆட்டுக்குடல் எடுத்துருக்கோம். இது நல்லா சுண்டணும் மாட்டேங்குது, இஷ்டத்துக்கு தண்ணி ஊற்றி தள்ளிட்டேன். வெந்துடும் வெந்துடும், இதெல்லாம் வேகிறதுக்குள்ள அது வெந்துடும். நான் எனக்கு தெரியல அவ்வளோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா. நான் என்னன்னா வறுவல் ஞாபகத்துல இல்லை, கிரேவி வைக்கிற ஞாபகத்தில் தண்ணி ஊற்றிட்டேன். அதான் நான் பண்ண தப்பு. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா க்ளோஸ் பண்ண போகிறோம். இதை வந்து மூடி வச்சிட்டோம்னா இப்போ வந்து இது பாட்டுக்கு வேகும், அது பாட்டுக்கு அதுவே வேகும். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா மூளை ஃப்ரை பண்ண போகிறோம்.
அது அங்கே ஒரு ஸ்பேஸ் இருக்கு.
அடுத்தது மூளை ஃப்ரை பண்ணுறது. இது தூக்கி இங்கே வச்சிருவோம் குழம்புக்கு.
மூளை ஃப்ரை தான் இம்பார்ட்டண்டான ஃப்ரையாக.
இம்பார்ட்டன்ட் ஐயா.
ஆமாம், இப்போ அதே மாதிரி ஆயில் எடுத்துக்கணும். சரி, பக்கத்தில் வந்துடு தெரியுமா? வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
எல்லாத்துக்குமே வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தான்.
எல்லா குழம்புக்கும் போடணும் இல்லைம்மா, போடாமல் எப்படி குழம்பு வைக்க முடியும்? நீயே சொல்லு.
லெமன் சாப்பாடு.
இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்கக்கூடாது. லெமன் சாப்பாடு கூட போடுவாங்கம்மா சில பேர்.
ஆமாம், காரணிக்காய் வந்து
மூளை ஃப்ரை. சரி, வெங்காயம் வதக்கட்டும். இங்கே பாருங்க, இதுதான் அந்த மூளை. இதில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நரம்பு இருக்குமா, அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. அப்புறம் இதை வந்து நாலாக கட் பண்ணணுமா. ஆனால் வீடியோ பார்த்து பக்காவாக ரெடி ஆகிட்டான், அதனால் எனக்கு தெரியும். கட் பண்ணியாச்சு. இப்படிதான் அவங்களும் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா சுடு தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்து வணக்குறாங்க. சில பேர் அப்படியே போட்டு வணக்குறாங்க. நம்ம ஏன் சுடு தண்ணியில் வேக வைக்கணும், அப்படியே போட்டுடலாம்னு சொல்லிட்டு நானும் முடிவு பண்ணிட்டேன். பாப்பா சாப்பிடலாம், கும்மு கும்முன்னு கும்மிடுவேன். சரியா?
ம்.
நல்லாயிருக்கும் பாப்பா. அந்தளவுக்கு நம்ம யோசிக்கிற மாதிரிலாம் இல்லை, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வந்துரு வந்துரு வந்துரு. இதில் வேறு போட்டு வச்சிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நான் வந்து இன்னைக்கு பெப்பர் மூளை ஃப்ரை பண்ண போகிறேன்.
ஆ, பெப்பர் மிளகாய்.
நம்ம இதுக்கு தக்காளி போட்டுக்கலாம். ஒரு கால் தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கு வதக்கு வதக்கு. இது நல்லா வதங்கட்டும். இதுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்தணும். இப்போ மூளைக்கு வந்து நம்ம தூள் உப்பு தான் சேர்த்தணும். கல் உப்பு சேர்த்து ஒரு வேளை அது இன்ட்ரெஸ்ட் என்ன பண்ணுறது. இது நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். இது நல்லா வதங்கட்டும், வெயிட் பண்ணலாம். வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம மசாலா சேர்த்த போகிறோம். மல்லித்தூள் இந்த சைடு போம்மா, இங்கே போச்சு மிளகாத்தூள் தான். எங்கள் பாட்டி அரைச்ச குடம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், அப்போ டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வந்து சும்மா கொஞ்சோண்டு. ஏன் ரித்திகா, உனக்கு மூளை பிடிக்குமா ரித்திகா? பிடிக்கணும். வந்து பார்த்திங்கன்னா நல்லா அதை போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து பிரெயினை உள்ளே இறக்கிடுவோம்.
ஆனா கொஞ்சம் ஒரு வேலைக்கு தான் இருக்கும் போல.
ஒரு வேலைக்கு இல்லை.
ம்.
அதே மாதிரி இது மெதுவாக கிண்டணுமா, இல்லைன்னா உடஞ்சி போயிடும் மூளை.
என்னது?
ஏய், இப்போ பார்க்க நல்லா இருக்கு பாரு பாப்பா.
உடஞ்சா என்ன ஆகும்?
தெரியல பாப்பா, கொல கொலன்னு ஆயிரும்னு நினைக்கிறேன். சரி ஓகே,
ஒரு நிமிஷத்துல மட்டும் மசாலாவே ஆகலை.
அது ஆயிரும். இது அப்படியே வேகட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். ஓகே
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம ஆட்டு மூளை நெக்ஸ்ட் குடல் செஞ்சு முடிச்சிட்டோம்.
குடல். ஆமாம், இவங்க தான் செஞ்சாங்க அவங்க. இதான் பார்த்திங்கன்னா நம்மளோட மட்டன் குழம்பு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை நிறையா சேர்த்துருக்கேன், அதனால் கொஞ்சம் பச்சை கலரில் தான் இருக்கும்
பச்சை கலர், பச்சை கலர்.
மட்டன் குழம்பு. அப்புறமா பார்த்திங்கன்னா குடல் ட்ரையாக தான் பண்ணியிருக்கோம். ஆட்டு குடல்,
குடல்ல இருந்து தான் நல்ல ஸ்மெல் வருது.
குடல், ஆட்டு மூளை
ஆட்டு மூளை நல்லா இருக்குமா?
எல்லாமே நல்லாயிருக்கும். சாப்பிட்டதுக்கப்புறம் சொல்லு, இப்போ நீ சாப்பிட்டு சொல்லு. ஃபஸ்ட்டு அந்த ஆட்டுக்கே ஃபஸ்ட்டு போட்டுருவோம்.
எனக்கு லாஸ்டாவே ஆட்டு மூளை போடுங்க.
ஆனால் இது நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு வந்து எவ்வளோ நேரம் வேக வைக்கணுங்கிறது தெரியாது. அதனால் என்ன பண்ணிட்டேன்னா, ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டுட்டேன். சரி அப்போ கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வெந்துருச்சு. ரெண்டு இதை ஃபஸ்ட்டு ஒரு டைம் சுண்டிடுச்சு, ரெண்டாவது டைம் ஒரு தடவை சுண்டினதுக்கப்புறம் நிறுத்திட்டேன்.
என்னது?
மட்டன் குழம்பு தான்.
மட்டன். என்னம்மா கிரீன் கலர்ல இருக்கு?
அதான் கருவேப்பிலை மட்டன் குழம்பு. இன்னொரு ஆள் வந்து மூளைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எங்கள் சோபிகா. சோபி சீக்கிரம் வாமா.
ரித்திகா இங்க இருக்கேன், சோபிகா அங்க.
நான் சோபிகா தாம்மா சொன்னேன். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெசிபி பண்ணியிருக்கேன். மேபி இதில் ஏதாவது மாத்திரமா இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா குடல் பற்றி சொல்ல வேணாம், இந்த மூளையை பற்றி மட்டும் சொல்லுங்கள். குடல்லாம் ஓகே, குடல் குழம்பெல்லாம் எனக்கு பிடிச்ச மாதிரி வச்சுட்டேன். அடுக்கு மல்லிகை இது சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்ட்டு.
அம்மா எனக்கு ஒரு குடி.
யூனிஃபார்ம் போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. எப்படி கரெக்டாக இருந்துச்சா யூனிஃபார்மு? இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு எப்படி இருக்க மூளை?
ம்.
உண்மையை சொல்லிடு, நல்லா இருக்கா? சரி ஓகே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் sunday நம்ம வீட்டில் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திரும்ப திரும்ப சொல்கிறேன். மட்டன் குழம்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா குடல், அப்புறம் மூளை. 12 வருஷத்தில் ஃபஸ்ட் டைம் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மூட்டை மூட்டை தான் வருது மூளை ஃப்ரை வந்து பண்ணியிருக்கோம். இது சாப்பிட்டுட்டு எங்களுக்கு டேஸ்ட்டு பிடிச்சிருச்சு அப்படின்னா ரெகுலர் ஆக்கிடுவோம். அவ்வளோதான் நாங்கள். ஓகே, வீடியோ முடிச்சிடலாமா? ம்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர்.
ம் ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும்.
ம்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிங்க் கலர் ஹட் பண்ணுங்க.
ஓகே, நாங்கள் சாப்பிட போகிறோம். டாட்டா.